எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு 2025 சனி பெயர்ச்சி ஆக போறாரு. அந்த சனி பெயர்ச்சி பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல நான் முன்னாடியே சொல்லிடுறேங்க, உங்களுடைய ஜாதகத்துல நிலை எப்படி இருக்குன்னு முதல்ல நீங்க பார்த்துக்கணும். உங்க ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசா, இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய புத்தி, இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துக்கணும். இந்த நடப்பு திசாவும் நடப்பு புத்தியும் நல்ல அமைப்புல இருந்து கோச்சாரம் என்கின்ற இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் பல அதிர்ஷ்டமான சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த சனி பகவானுடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான பார்வைகள் சிறப்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை நட்பு பார்வை, எந்த மாதிரியான பார்வை கோடிகளை அள்ளி கொடுக்கும் பார்வை அப்படிங்கிற புதிய கண்ணோட்டத்தோட இந்த வீடியோல நம்ம ராஜநிலை டிவியில பார்க்க போறோம். ஆகவே ராஜநிலை ரசிகர்கள் எல்லோரும் இந்த டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ராசியை போல மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற அமைப்புல தான் நான் கத்துக்கிட்ட இந்த விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க மட்டும் அதிர்ஷ்டசாலியா இருந்தா பத்தாது, நீங்களும் உங்க நண்பர்களுக்கும் இதைய நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போறோம். மிதுன ராசி நேயர்களே, புத்தி கூர்மை உள்ளவங்க, பேச்சாற்றல் உடையவர்கள், எல்லாத்தையும் பேச்சாற்றல்ல கட்டுப்படுத்தக்கூடிய வசியப்படுத்தக்கூடிய பேச்சாற்றல் இந்த புத பகவானுக்கு உண்டு. கணித திறமையும் பேச்சு புலமையும் அறிவு நுட்பமும் பெற்ற நீங்க, உங்களுக்கு 10ஆம் இடத்திலே சனி பகவான் தொழில்காரகன் அமர்ந்திருப்பதும், ராசிக்கு 12ஆம் இடமான சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கறதுனால சுப விரயங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, திருமண நிகழ்ச்சிகளுக்கு உதவுறது, அல்லது உங்க வீட்டில் திருமணம் நடக்கிறது, சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த ஆண்டு உண்டு. ஏழாம் இட பார்வையாக, சம சப்தம பார்வையாக உங்களுடைய நாலாம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும், தாயாருக்கு இது நாள் வரை ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கலாம், சொத்துக்களை மாற்றம் செய்யலாம், புதிய சொத்துக்களை உருவாக்கலாம். கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. புதனுடைய வீடு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால எழுத்து வியாபார ரீதியா நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். உங்களுக்கு 10ஆம் இட பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த ஏழாம் இடம் என்பது கூட்டாளி, பொது ஜன மக்கள், மனைவி ஸ்தானமும் கூட. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு திருமணத்துக்கு உண்டான நல்ல யோகத்தை கொடுப்பார். பொது கூட்டாளிகள் உங்க தொழிலில், உங்க நிறுவனத்துல புதிய உறுப்பினர்கள் சேருவார்கள். புதிய நண்பர்கள் உங்களுக்கு வரவுகள் கிடைக்கும். நல்ல உறவுகளும் மேம்பாடுகளும் கிடைக்கும். தொழிலில் நல்ல பேரும் புகழும் வாங்கக்கூடிய காலம் இந்த ஆண்டு. குறிப்பா குரு பகவான் உங்கள் லக்னத்திலேயே ஜென்மத்திலேயே குரு இருந்தாலும் அவர் ஐந்தாம் இட பார்வையாக உங்களுடைய புத்தி புகழ் ஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும், அவர் ஏழாம் இட பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டையே குரு பார்க்கிறதும், மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டிலே அமர்ந்து 10ஆம் இட பார்வையாக விசேஷ பார்வை. இந்த 10ஆம் இட பார்வை என்பது விசேஷ பார்வை. அந்த விசேஷ பார்வை உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். ஆக புதிய கூட்டு உறவுகள், திருமணம், சுபகாரியங்கள் நடக்கும். இது எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வரும். அப்போ இந்த ஆண்டு நீங்க குரு பகவானையும் சனி பகவானையும் இருவரையும் இணைத்து நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. அதை மறக்காம நீங்க வீடு, வண்டி, வாகனம் வாங்கி நல்ல ஒரு பேரும் புகழும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல அருமையான ஆண்டுகளாக இருக்கும்.